Nagapattinam மாவட்டம் வேளாங்கண்ணியில் அமைந்துள்ள பழமை வாய்ந்த வேதங்கள் ரட்சகம் பெற்ற ஸ்தலம் மகேஸ்வர சனி பகவான் சேத்திரம் பெற்ற ஸ்ரீ பிரகணநாயகி உடனுரை ஸ்ரீ ரஜதகிரீஸ்வரர் ஆலயத்தில் 20 ஆண்டுகளுக்கு பிறகு திருப்பணிகள் செய்ய தீர்மானிக்கப்பட்டு அதற்கான பூர்வாங்க பணிகள் தொடங்கி நடைபெற்று வருகிறது. அதனைத் தொடர்ந்து திருப்பணிக்கான பந்தக்கால் முகூர்த்தம் நடைபெற்றது. முன்னதாக சிறப்பு யாகம் செய்யப்பட்டு திரளான பக்தர்கள் பங்கேற்று முகூர்த்தக்கால் நட்டு வழிபாடு செய்தனர்.
காரோணம்பதி எனும் நாகப்பட்டினத்திற்கு 8 கல் தொலைவில் தெற்கே இருக்கின்ற வேளாளர் காணி எனும் வேளாங்கண்ணியில் வீட்டிருக்கும் ஸ்ரீ பிரகன்னாயம்பிகா சமேத ரஜதகிரீஸ்வர சுவாமி ஆலய புனராவர்த்தன அஷ்டமந்தல மகா கும்பாபிஷேகமானது மிகவும் மங்களகரமான விசுவாச வருடம் ஆவணி மாதம் 26ஆம் நாள் காலை 10:30 மணிக்கு மேல் 11:30 மணிக்குள் வெகு சிறப்பாக நடைபெற இருக்கின்றது. இந்த கும்பாபிஷேகத்தை ஒட்டி 2 நாட்கள் முன்னதாகவே 9/10 அன்றிலிருந்து யாக பூஜை வேள்விகள் மிக சிறப்பாக 4 காலங்கள் நடைபெற இருக்கின்றது. முதல் நாள் நிகழ்வாக கடற்கரையிலிருந்து தீர்த்தவாரி எடுத்துப்பட்டு முளைப்பாரியுடன் சுவாமிக்கு யாக கால பூஜை நடைபெற இருக்கின்றது. 4 கால யாக பூஜைகளும் வேத பாராயணங்கள், தேவார திருப்பதியங்கள், திருமுறை பாராயணங்கள் பாடப்பட்டு மிகச் சிறப்பாக நடைபெற இருக்கின்றது. இந்த கும்பாபிஷேக விழாவிற்கு வேளாங்கண்ணி கைங்கரிய சபா மற்றும் பிரகன்னாயம்பிகா ரஜதகிரீஸ்வர சுவாமி ஆலய பக்தர்கள், திருப்பணி குழுவினர்கள் மிக சிறப்பாகவும் ஆலய தர்மகர்த்தா தேனாவி செல்வகணபதி தேவர் அவர்கள் தலைமையிலும் மிக சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. திருப்பணிகள் உபயதாரர்கள் மூலியமாக வெகு சிறப்பாக நடைபெற்று கும்பாபிஷேகம் நடைபெற இருப்பதனால் ஆஸ்திக நண்பர்களும் பக்த கோடிகளும் சிவநேசத்தர்களும் வந்திருந்து எல்லாம் வல்ல கலியுக தெய்வமாம் ஸ்ரீ பிரகன்னாயம்பிகா சமேத ரஜதகிரீஸ்வர சுவாமியின் பேரல் பெற வேண்டுகின்றோம். இன்று காலை பந்தகால் முகூர்த்தமானது வெகு சிறப்பாக நடைபெற்றது. வேதங்கள் ரட்சகம் பெற்ற ஸ்தலமாக விளங்கக்கூடிய இந்த பிரகன்னாயம்பி ரஜதகிரீஸ்வர சுவாமி ஆலயத்தில் எல்லாரும் கலந்து கொண்டு இந்த கும்பாபிஷேகத்தை கண்டுகளிக்குமாறு அன்புடன் வேண்டுகிறோம். அதாவது 2005க்கு பிறகு கும்பாபிஷேகமானது கிட்டத்தட்ட ஒரு 20 வருடம் கழித்து இப்போது நடைபெற இருக்கின்றது. இந்த ஆலயத்தோட சிறப்பு என்ன அப்படின்னா, வேளாளர் காளி என்று பெயர். ஞானசம்பந்தரால் வேலை போன்ற விடியுடையவர் என்று அம்பாளை பாடியதாகவும் அம்பிகை ஸ்கந்த மாதாவாக காட்சி கொடுத்த ஸ்தலம். இதோடைய ஸ்தல விருட்ச வன்னிமரம்.
கோரக்கர் 1000 ஆண்டுகள் தவம் இருக்கும் பொழுது அம்பாள் ஸ்கந்தமாதாவை காட்சி கொடுத்த ஸ்தலம். அந்த வன்னி மரத்தடியில் காட்சி கொடுத்ததுனாலும் இந்த ஆலயம் மிகச் சிறப்பாக செயல்படுகிறது. அதே போல் 21 சிவாவிஷ்ணு ஆலயங்களுள் வேளாங்கண்ணியும் சிறப்பானது. ஆலயத்தில் சிவா மகாவிஷ்ணுவும் இருக்கின்றார்கள். நந்தியின் 2 கொம்புகளுக்கிடையே இறைவனை தரிசிக்கக்கூடிய ஒரே ஸ்தலம் பிரதோஷ நந்தி என்று கூட பெயர். மகேஸ்வர சனி பகவான் கஷேத்திரம் ஆமலக புறபானம் என்று அகஸ்தியர் நாடியில் 302வது பாடலில் கன்னியாபுரி நீலமந்தாம் என்ற வேளாங்கண்ணியை குறிப்பிடுகிறார்கள். ஆக அந்த மகேஸ்வர சனி பகவான் கஷேத்திரம் மேசராசியில் யாருக்கு சனி நீச்சமாக இருக்கிறதோ அவர்கள் வழிபட வேண்டிய ஸ்தலம், சர்வதோஷ நிவர்த்தி பரிகார ஸ்தலம். ஆகையால் அனைத்து விதமான நண்பர்களும் இந்த ஆலயத்திற்கு எடுத்துக்கொண்டு இந்த மகா கும்பாபிஷேகத்தை கண்டு இகபர சுகங்கள் பெற்றுமாறு அன்புட வேண்டுகிறோம்.